மக்களின் பேராதரவு பெற்ற உங்கள் எம் கே கன்ஸ்ட்ரக்ஷன்ஸின் அடுத்த மிக பிரம்மாண்டமான படைப்பு மேச்சேரி பேரூராட்சியில் Shri Nagar premium villa plots.
Salem மாவட்டம் மேட்டூர் வட்டம் மேச்சேரி பேரூராட்சியில் பெண்ணாகரம் சாலையில் புதியதாக அமைந்துள்ள ஸ்ரீ நகர் பிரீமியம் வில்லா பிளாட்ஸ்.
திறப்பு விழா நாள் ஜூன் பதினாறு திங்கட்கிழமை காலை ஒன்பது மணிக்கு. DTCP மற்றும் RERA அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனைகள் பிரீமியம் வில்லா பிளாட்ஸ்.
திறப்பு விழா அன்று வீட்டுமனை முன்பதிவு செய்யும் முதல் இருபத்தைந்து வாடிக்கையாளர்களுக்கு இரண்டு கிராம் தங்க நாணயம் இலவசம்.
திறப்பு விழா அன்றே வீட்டு மனைக்கான முழு தொகையையும் செலுத்தும் அனைவருக்கும் எட்டு கிராம் தங்க நாணயம் முற்றிலும் இலவசம்.
ஜூலை பதினாறுக்குள் வீட்டுமனைக்கான முழு தொகையையும் செலுத்தும் அனைவருக்கும் பத்திரப்பதிவு இலவசம்.
மனையின் சிறப்பம்சங்கள்: மேச்சேரி பேருந்து நிலையத்திலிருந்து வெறும் ஐநூறு மீட்டர் அருகில் அமைந்துள்ளது. பாதுகாப்பிற்காக மிக பிரம்மாண்டமான நுழைவு வாயில் மற்றும் சுற்றுச்சுவர் வசதி.
முப்பத்தி மூன்று அடி அகலமான தார் சாலை வசதி, முப்பதாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட குடிநீர் டேங்க்,
பசுமையான சுற்றுச்சூழல் மற்றும் பூங்கா, சுத்தமான குடிநீர், தெருவிளக்கு, மின்சாரம் மற்றும் சாக்கடை வசதி செய்யப்பட்டுள்ளது.
அறுநூறு சதுரடி முதல் ஆயிரத்தி ஐநூறு சதுரடி வரை வீட்டு மனைகள். மனைக்கு அருகில் மேச்சேரி பத்ரகாளியம்மன் திருக்கோவில், அரசு மற்றும் தனியார் பள்ளிகள், வங்கிகள், மருத்துவமனைகள், பெட்ரோல் பங்க் போன்ற அனைத்து அடிப்படை வசதிகளுடன் உடனே வீடு கட்டி குடியேற ஏற்ற மனை பிரிவு.
நூறு சதவிகிதம் வங்கி லோன் வசதியும் ஏற்படுத்தி தருகிறோம். உங்களுக்கான வீட்டுமனை முன்பதிவு செய்ய அணுகவும் double seven zero eight nine six nine double zero three மற்றும் six three seven four nine double three double two three.